பொய் வழக்கில் சிறையில் இருக்கும் பொது உடைமை போராளி சிபிஐஎம்எல் மாவட்ட செயலாளர் தோழர் கண்ணையனை விடுதலை செய், விடுதலை செய். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காவல்துறையின் அடக்குமுறையை, காவல்துறையின் ஒடுக்குமுறையை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். சிபிஐஎம்எல் நடத்துகின்ற தோழமை அமைப்பு கலந்து கொள்ளும் கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். அநியாயம், அநியாயம். தஞ்சை மாவட்ட காவல்துறையை போராளியின் பொய் வழக்கு கைது செய்தது, சிறையில் அடைத்தது. அநியாயம், அநியாயம். நீதியா, நீதியா. மக்கள் தலைவர் கண்ணையனை, போராளிகளை, தலைவர்களை சிறைப்படுத்தும் காவல்துறையே, இதுதான் நீதியா? துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. சாதி ஆதிக்க சக்திகளுக்கு, அதிகார சக்திகளுக்கு துணை போகாதே, துணை போகாதே. திருமாந்துறை மக்களையும் மணலூர் மக்களையும் ஓட விட்டு வேடிக்கை பார்க்கும் ஆதிக்க சக்திகளுக்கு துணை போகாதே, துணை போகாதே. தஞ்சை காவல்துறையை துணை போகாதே, துணை போகாதே. தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம்.
தஞ்சை மாவட்டத்தின் செயலாளர், மாநில குழு உறுப்பினர், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக தஞ்சை மாவட்டத்தினுடைய விவசாய கூலி தொழிலாளர்களுக்காக, எளிய மக்களுக்காக சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிற தோழர் கண்ணையன் இந்த தஞ்சை மாவட்ட காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பொய் வழக்கு புனையப்பட்டு சிறையில் இருக்கிறார். ஆனால் இதுவரை அவர் ஏன் அவரை கைது செய்தார்கள், எந்த வழக்கில் கைது செய்தார்கள், எந்த குற்றத்திற்கு கைது செய்தார்கள் என்கிற வெளிப்படைத்தன்மையை கூட அவர்கள் வந்து அதை வெளியிட தயாராக இல்லை. எனவே அவர்கள் பொதுவாக பார்க்கிற காரணம் மணலூர் கிராமம், பக்கத்தில் இருக்கிற திருமாந்துறை, இது ரெண்டு பக்கத்து பக்கத்து ஊர்கள், ரெண்டு பேருமே உழைக்கும் மக்கள், தலித்து மக்கள். அவர்கள் ஒரு கோவில் திருவிழாவிலே ஒரு சண்டை வருகிறது இளைஞர்களுக்குள்ளே. ஏன்னா அந்த சண்டையில் அது நியாயமா இல்லையா என்பது வேற ஒரு புறம். ஆனால் அது கூட மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் தலையிட்டு இரு தரப்பு மக்களிடத்திலும் ஒரு சுமூகமான உறவை கொண்டு வர வேண்டும், அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்கிற விஷயத்தை தான் சிபிஎம்எல் கட்சி நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் அந்த கோவில் திருவிழாவின் போது மாவட்ட செயலாளர் கண்ணையன் அங்கு இல்லை.
அவர் என் கூட இருந்தார். தோழர் மதியழகன் சொன்னதை போல பாபநாசம் முடித்து விட்டு மதியழகன் நாங்கள் அவர்களெல்லாம் இருக்கிற போது எங்களோடு இருக்கிறார். எனவே மாவட்ட செயலாளர் கண்ணையன் மீது பொய் வழக்கு புனையப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் ஒன்றும் தலைமறைவாக இருக்கிற இருப்பவர் அல்ல, தப்பித்து ஓடுபவர் அல்ல. இதே பகுதியிலே காவல் அதிகாரிகளோடு மாவட்ட ஆட்சியரோடு பல்வேறு விதமான மக்கள் போராட்டங்களிலே அலுவலகங்களுக்கு சென்று வெளிப்படையாகத்தான் இருக்கிறார். எனவே சம்பவம் நடந்தது நடந்து ஒரு மாதத்திற்கு பிறகு இரவோடு இரவாக நைட்டு ஒரு மூணு மணியை போல ஐம்பதுக்கு மேற்பட்ட காவல்துறையை சார்ந்தவர்கள் வீட்டை முற்றுகையிட்டு படுத்திருந்தவரை சட்டை கூட அணிய விடாமல் ஒரு தீவிரவாதியை, பயங்கரவாதியை, தேச விரோதியை போல பிடித்து அவரை கொண்டு போறாங்க. அது கூட பிரச்சனை இல்லை, சட்ட ரீதியாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள் தான் எதுவா இருந்தாலும். ஆனால் அந்த பெண்கள் அங்க இருக்கிறவர்கள் ஏன் கைது செய்கிறீர்கள் என்று கேட்டதுக்கு கூட பெண்களை அநாகரிகமாக பேசுகிற ஒரு போக்கு இருந்திருக்கிறது. அதோடு அவர்களை கைது செய்கிற போது சொல்லணும், குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு இவருக்கு இந்த மீது வழக்கு இருக்கிறது, எனவே அவரை கைது செய்கிறோம், நீங்க சட்ட ரீதியாக பார்த்துக் கொள்கிறேன் என்பது வேறு. அதை சொல்வது கூட இல்லாமல் இவர் எங்க கொண்டு போறாங்கன்னே சொல்லல. நம்மளுடைய தோழர்கள் வந்து திருப்பனந்தாள் போறாங்க, திருவிடைமருதூர் போறாங்க, ஆடுதுறை போறாங்க, கும்பகோணத்துல டிஎஸ்பி போன் அடிக்கிறாங்க, திருவிடைமருதூருக்கு போன் அடிக்கிறாங்க, எந்த தகவல்களும் இல்லை. ஆனால் இது ரொம்ப என்ன உண்மையிலே ஜனநாயக நாட்டில் தான் இருக்கிறோமா? இது ஒரு திராவிட மாடல் அரசு நடக்கிற ஒரு விஷயம். நாட்டினுடைய முதலமைச்சருடைய கையில் தான் காவல்துறை இருக்கிறது. அப்படி ஒரு வன்மம் ஏன் இவர்களுக்கு, இடதுசாரிகள் மீது, கம்யூனிஸ்டுகள் மீது? அதோடு அவருடைய மகன் திவங்கர், அவர் ஒரு வழக்கறிஞர், அதோடு அவருடைய மகன் இன்னொருத்தர் ஆசிரியர் படித்தவர். எனவே மூன்று பேரையும் ஒரு வீட்டில் இருப்பவர்களை கைது செய்து கொண்டு போய் தோழர் சொன்னதை போல வண்டியிலே வச்சு சுத்திக்கிட்டு இருந்து அதுக்கு பிறகு ஏழு மணிக்கு பிறகு கொண்டாந்து கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. அவர் சிறையில் இருக்கிறார். நேற்று பிணை கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த வழக்கு செக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன் இவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது என்று புரியவில்லை. அப்படிப்பட்ட அதனால இவ்வளவு கொண்ட நிலைமை இருக்கிறது. எனவேதான் இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றாக சேர்ந்து இந்த காவல்துறையினுடைய நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இவர்கள் மீது புனையப்பட்டிருக்கிற பொய் வழக்கு திரும்ப பெறப்பட வேண்டும். திருமாந்தூர் மணலூர் இரண்டு பகுதி மக்களினுடைய அந்த வாழ்க்கையில் அமைதி ஏற்படுத்த வேண்டும். இருதரப்பில் இருக்கிற வழக்குகளை எல்லாம் திரும்ப பெறணும். ஆட்சியர் உடனடியாக அதில் தலையீடு செய்து ஒரு அமைதியான சூழலை உருவாக்க வேண்டும்.